மக்களே, இதான் வயலும் வயல் சார்ந்த பகுதியும். சூரியன் மறைகிற சமயத்தில் நம்ம வந்திருக்கிறோம். வயலும் வயல் சார்ந்த பகுதியும். அங்கே தூரத்தில் வந்து ஒரு பைப்பில், சின்ன பைப்பில் தண்ணி ஓடிட்டு பாருங்க. இது தான் வாய்க்கால்லேருந்து தண்ணி எல்லாம் வயலுக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அருமையான சாயங்காலத்தில் அழகான தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்க. இப்போ நம்ம ஆளு கைக்குள்ள போறாரு. செம்ம ஃபோர்ஸில் தண்ணி வந்துட்டு இருக்குது. அப்படியே குளிக்கிறியா இல்லையா? குளிச்சிட்டியா?
இங்கே வரலாம் மச்சான் குளிக்க.
அதான்டா, சோப்பு போட்டு குளிச்சா அப்படித்தான் இருக்கும். தண்ணி செம்ம டேஸ்டாக இருக்குண்ணே.
செம்ம
வய தண்ணி செம்மையா இருக்கும்டா. என்ன போர்த்த தண்ணி வருது பாருங்க. தண்ணி வந்து நல்ல ஒரு வெளிச்சமா தெளிவா இருக்குது, கலங்கள் இல்லாம.
அப்படிங்கிறாட்டா
நீ ஏமாந்துருக்காரு. இப்போ முக்கியமான ஒரு பாலத்தை பார்க்க போறோம், போய் பார்ப்போம். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இப்போ தண்ணி வர தெரியல, தண்ணி வந்தா இன்னும் அழகா இருக்கும். இருந்தாலும் தண்ணி வரதுக்கு முன்னாடி வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது தண்ணி வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ சன்செட் ஆக போகுது, சீக்கிரம் போக வேண்டியிருக்கு. வந்து ஏறுமாப்பிள்ள சீக்கிரம்
போலாம் மச்சான்,
பார்ப்போம். ஸ்டார்ட். கைப்புள்ள வண்டி எடுக்கவா?
போலாம் மச்சான்.
ஏன்டா கைப்புள்ளன்னு வடிவேலுக்கு பேர் வச்சா அந்த படத்துல கைப்புள்ள கால் புள்ளன்னு செம்ம காமெடியா இருக்குல்ல பேரு.
சூப்பர் பேர்.
கைப்புள்ளையா?
இந்த பேரே பிராண்டு தான்.
உனக்கு கைப்புள்ள பேர் வச்சா அப்புறம்
பாருங்க மக்களே,
கைப்புள்ள இங்க வா, கைப்புள்ள இங்க போ.
அழகாக ஸ்பாட்டு.
அழகான ஒரு வீடு இருக்குது பாருங்க, செம்ம இருக்கு.
நம்ம
தோட்டம் வச்சிருக்காங்க, ஒரு வீட்டை தோட்டம் வச்சிருக்காங்க, செம்ம அழகா இருக்கு. இந்த வாழை மரம் அழகா வரிசையா அடிக்குது. சின்ன ஒரு பாதை போகுது.
இந்த மாதிரி தான் இந்த அங்கே இருக்கு பாருங்க அந்த வீடு.
ஆமா, இந்த மாதிரி லைஃப். ஆ, அது போர்க்கோட்டை இல்லையாடா?
ஆ
போர்க்கோட்டை மாதிரி ஆ,
ம் வீடுன்னு நினைக்கிறேன். கட்டெல்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க.
அந்த தோட்டம் அழகா இருக்கு. அந்த இடத்துல
அங்கே மச்சான் இங்கே தண்ணி ஆற்றுல அங்கே ஒரு இது மாதிரி இருக்கும், ஏரி மாதிரி.
வயலும் வயல் சார்ந்த பகுதி நம்ம சுத்திட்டு இருக்கோம்.
தண்ணி வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன் செம்மையாக இருக்கும்.
இது எந்த ஏரியா? எந்த ஏரியா?
கொஞ்சம் கிட்ட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குல்ல.
இந்த இடத்த வேற ஏதாவது ஒரு ஆலமரம், ஆலமரம் அரச மரம். இது அரச மரம்.
அரச மரம்
மோட்ல ஏறான், மோட்ல ஏறான், மோட்ல வண்டி ஏறுமா ஏறாதா தெரியலையே.
ஏறுது.
ஏறி மோட்ல வண்டி ஏறி போயிட்டே இருக்குது. எங்க இருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆறு.
இதுதான் அந்த காவேரி ஆறு.
இந்த பாலம் இன்னும் கொஞ்சம் உள்ள போனா
நம்ம ஊரில் பெரியாறு என்று சொல்லப்படும்.
தந்தை பெரியார் இல்லை, இது நம்ம ஊர் பெரியாரு.
இங்கே
தந்தை பெரியார் இது சிறப்பான ஒரு பெரியார் தான், சூப்பரான பெரியார்.
அழகாத ஆறு.
தந்தை பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு செழிப்பை கொடுக்குது. இந்த ஆறு வந்து இந்த ஊருக்கு இந்த போற வழிக்கெல்லாம் செழிப்பை கொடுக்குது. கொஞ்சம் நேரம் போயிட்டே இருக்கணும், ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட எங்க ஊர்ல இருந்து, நாங்க இருக்க ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இப்போதைக்கு ஆத்துல தண்ணி வரல, மழை பெஞ்ச தண்ணி தான் கொஞ்சம் கிடக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க, எல்லாம் ஆற்றுல தண்ணி வர சமயத்தில் நல்லா கிரிக்கெட் விளாட்றாங்க.
இது மக்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் கிராமத்து வாழ்க்கை.
ஆமா, இது தடுப்பு கூட எங்கேயுமே இல்லை.
அவ்வளோ அழகா இருக்கு.
இப்போ தப்பி தவறி எங்கிட்டு போய் விழுந்தீங்கன்னா நேரம் ஆத்துக்குள்ள போய் விழ வேண்டியிருக்குது.
அவ்வளோதான். ஹாய்.
ஆ
என்ன சொல்றீங்க? வயல் இந்த சைடு இருக்குது, இந்த சைடு வந்து ஆறு இருக்குது. ரொம்பவே பெருசு இது. இறங்கி பார்த்தோம்னா ஆழமா தெரியும், ரொம்ப அகலமா இருக்கு.
தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா சரியான ஆழம், அபாயமான இடம், கொஞ்சம் டேஞ்சர், பார்த்து வாங்க.
அதே
என்ன மச்சான், அந்த சொன்னல ஒரு ஏரி இதுதான்.
ஏன் இது குழப்பறடா டேய்.
இல்லை அது ஃபுல்லாகவே ஏரி தான், அது ஃபுல்லாகவே.
இது ஏறி
ஆனால் அங்கே மட்டும் தண்ணி நிற்கும் ஃபுல்லாக. இங்கெல்லாம் வர ரேரு. இந்த இடத்துல தண்ணி வந்துச்சுன்னா அந்த மரம்லாம் ஃபுல்லாக நல்லா பசுமையாக இருக்கும், ஆடு மாதிரி இருக்கும்.
இதுவே தண்ணி கிடக்காது ஏரியா தானா?
ஆமாம், தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுன்னா இருக்கும் மச்சான். இங்கே தண்ணி இப்போ வந்து ஃபுல்லாக அந்த சிமெண்ட் போட்டு வந்து டைல்ஸ் மாதிரி போட்டனால தண்ணி பூமியில் சார மாட்டேங்குது. இல்லை மச்சான், அதெல்லாம் மழை தண்ணி.
மழை தண்ணியா? இவ்வளவு மழை தண்ணி.
ஆமாம், கோடை மலையில்
ஏயா நேற்று கொஞ்சம் தானே மழை பெஞ்சு, அதுக்குள்ளே நிறைஞ்சு போச்சு.
நம்ம ஊரில் நல்லா மழையா.
என்ன ஒரு தடுப்புமே இல்லாத இருக்கிற ரொம்ப ஆபத்தான விஷயமா தான் எனக்கு தோணுது. தடுப்பு யார் கை வண்டியில ஆத்துல
இந்த வண்டியில் வரும்போது நைட்டு வரும்போதெல்லாம் பார்த்து வரணும், ஒரு லைட்டு இருக்காது.
ரொம்ப ரிஸ்கான விஷயம். ஆமா, எந்த லைட்டுமே ஸ்ட்ரீட் லைட் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வேச வேதனையான விஷயம். டெவலப்மெண்ட் இல்லாத ஏரியா, ஒரு கிராம மக்கள் அதிகமாக வாழ்ற ஒரு ஏரியாவா இருக்குது.
ஆமாம்
இங்கே தடுப்பே இல்லைங்கிறது ரொம்ப ஆபத்து. ஏன்னா அட்லீஸ்ட் மரம் செடி கொடி நிறைய இருந்தது, இப்போ சுத்தம் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதே அந்த மரம் செடி கொடியா மறைவா ஒரு தடுப்பா இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே பஸ் எல்லாம் இந்த பக்கம் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும்.
ஆ
ஏன்னா ஒரு வேன்லேயே கார்லேயே போறவங்க ரொம்ப கவனமாக தான் போக வேண்டியிருக்கும். இந்த ரோடு இப்போ நம்ம இந்த ரோட்டில் போக போகிற கிடையாது, ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியிருக்குது.
நேராக போகணும். டேக் டிசிஷன்.
ஆமாம், முன்னாடி கொஞ்சம் ரோடாவது இருந்துச்சு, கல் மண் ரோடு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே மண் ரோடாக இருக்குது, ஃபுல்லாக செம்மண் போட்டு வச்சிருக்காங்க. இது மழை காலத்தில் கரைஞ்சி ஓடும் போது பைக் எதுவுமே போகாது, மக்கள் ரொம்பவே சிரமப்படும். ரோடு போடுவாங்கன்னு நம்புறேன். அது கல்லெல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்காங்க, எதுக்கு தெரியல. ஆனால் கொஞ்சமாக கல் ரோடு இருந்தது, தெரியுது, பார்த்தா தெரியும். ஆனால் செம்மண்ணா இருக்குது, என்னன்னு தெரியல. மழை பெஞ்சா ரொம்ப சாவதான்னு போயிடும். மக்கள் ஏதாவது நடந்து வந்துட்டு இருக்காங்க, பாட்டிங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. மக்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாட்டி உடனே விட்டு வந்துருக்கலாமோ எங்கேயாவது?
பாட்டியை விட்டு வந்துடலாம்.
ரொம்ப தூரமா வந்துருக்காங்க. நடு ஆத்துல ஒரு நாய், நடு ஆத்துல நிக்குது பாருங்க.
தீவு ஐலாண்டில் ஒரு நாய் மாட்டிக்கிச்சு. மக்களே, அடுத்த தடவை நீங்கள் வந்தீங்கன்னா அந்த நாயை காப்பாற்றிருக்கேன்.
தீவுல
நாங்கள் வந்து முக்கியமான நேரமாச்சுன்னு போயிட்டுருக்கோம்.
வெட்டி முறிக்க போறோம் போயிட்டு.
டீ முழுக்க போகிறோம். பிரிஞ்சு கிளையாறு மாதிரி
கிளையாறு, கிளையாறு பெரியாறு, ரொம்ப பெரிய பள்ளம் வந்துட்டு இருக்கு.
பாருங்க மக்களே, மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்கிறது.
மரங்கள்னாலே அழகாத்தாடா இருக்குது.
இந்த ரோடு வந்து நேராக வந்து தஞ்சாவூர் இணைப்புதல். என்ன மச்சான்,
இணைப்பு இதெல்லாம் இணைப்பு தான் அப்படி சொல்லுவாங்களா? இது ஒரு இருக்கு பாரு. இது வந்து இதை காட்டு.
அப்படியே ஒரத்த நாடு போயிட்டு
இது வந்து தண்ணி பிரிச்சு விடுறது. இந்த ஆத்துல நிறைய தண்ணி தண்ணி போகும்போது இந்த ஊர், இந்த சைடு உள்ள ஊர் மக்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து இதை திறந்து விட்டு இந்த வழியா தான் போகும்.
ஸோ இது வந்து இறங்கி இந்த இருக்கு பாருங்க. இது வந்து இந்த ஆற்று அதிகமாக தண்ணி போகும்போது இதை வந்து திறந்து விட்ருவாங்க. திறந்து விட்டாங்கன்னா இந்த ஊர்ல மடை மாற்றி விடுறது தான் இது. இந்த இருக்கு பாருங்க. ஸோ இது மடை மாற்றி இந்த சைடில் உள்ள கிராமங்களுக்கு சின்ன ஒரு இப்போ வாக்கிய மாதிரி இருக்குது. இது வழியாக அந்த ஊர்களுக்கு தண்ணி போகும். இதே எழுதியிருக்காங்க பாருங்க, மெயின் சேனல் அக்கரைவட்டம் மெயின் சேனல். ஐ அக்கரைவட்டங்கிற ஊர் சைடு போகக்கூடிய அந்த ஏரியா மெயின் சேனல்னு எழுதி ஓட்டிருக்காங்க பாருங்க. இந்த வழியாக தான் தண்ணி வந்து போகும். கிளைமேட்டு பக்காவாக இருக்குது. ஆமாம், இப்போ ஒரு மயில், அழகான மயில் ஒன்று நின்றுச்சு. காட்டெலாம் பார்த்தா அதுக்கு எங்க தவ்வி ஓடி போச்சு, ஜம்ப் பண்ணிருச்சு.
நான் போகிறவெல்லாம் மயில் தான்.
ஆமாம், இந்த சைடு அதிகமான மயிலையும் பார்க்க முடியும். பாம்பு அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடியும். தூரத்தில் மயில் இருக்குது, அந்த விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி ரைட், அந்த பாலத்து போகும் சூரியன் மறைய போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன போயிருமா?
ஆ ஆ நீ சன்னு தான் முக்கியம்.
சன்னு முக்கியம், இல்லைன்னா வீடியோக்கு மண்ணாயிரும்.
நம்ம தண்ணி வரையில தான் நல்லா இருக்கும் மச்சான்.
இது ரொம்ப டிப்பிக்கலாக இருக்கும். இப்போ இந்த ரோடு எப்படி தான் இருக்கும். நான் எனக்கு தான் ஒரு அஞ்சு வருஷமா இந்த ரூட்டை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. மக்கள் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ரொம்பவே ரிஸ்க்காகவே இருக்கும். தனிப்பட்ட முறையில் யாரும் வரக்கூடாது சார். சிங்கிளாக வர வேணாம்னு கூட சொல்லுவாங்க. வழிப்பறி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நான் அது வரைக்கும் நான் நேரடியாக பார்த்து ஃபீல் பண்ணதில்லை. ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஏரியா.
ரொம்ப டேஞ்சரான ஸ்பாட்டு
உள் உள் ரோடாக தான் போயிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த மரம் ரொம்ப ரிஸ்க்காக தான் தெரியும் எனக்கு. இப்போ மழை காலத்துல அறவே போக முடியாது. மக்கள் ரொம்பவே சிரமப்பட்டு இருக்குது. ஏதோ சின்னதாக ஒரு கல் ரோடு இல்லை சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா மக்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசாங்கம் தான் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எத்தனை பேர் நம்ம வீடியோ எத்தனை பேர் போய் ரீச் ஆகும்னு தெரியல. அதிகமான ஒரு ரீச் ஆனிச்சுன்னா அதிகமான மக்களுக்கு கவனத்துக்கு போய் சேரும். மக்கள் இந்த ரூட்டில் போகிற மக்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அந்த ரோடை. அன்றாடமாக மக்கள் குறுக்கு வழியில் வெட்டிக்காடு ஊரணி போகிற மக்கள் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
வெட்டிக்காடு.
இந்த ரூட்டை தான் யூஸ் பண்ண. குறுக்கு வழி ரெண்டாவது வந்து
வெட்டிக்காடை தாண்டி ஒரத்தநாடு, ஒரத்தநாடை தாண்டி தஞ்சாவூர்.
ஆமாம், கிட்ட கிட்டத்தட்ட தஞ்சாவூர் கிட்ட தான் இருக்கும். தஞ்சாவூர் இங்கேருந்து இருபத்தி மூணுலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் தஞ்சாவூர். இந்த குறுக்கு வழியில் போனீங்கன்னா மேக்ஸிமம்.
இந்த ரோடு சரி பண்ணாலே இந்த தஞ்சாவூர் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும். இந்த இந்த ரோடு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரொம்பவே ரிஸ்க்கான ரோடு தான் அது. ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப ஆஃப் ரோடான நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஆஃப் ரோடு பைக் இருந்து ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸ்கூட்டியில் போகிறது பின்னாடியே
ஊட்டியில் போகிறது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாம், நமக்கு தானே ராஜா. என்னடா நம்ம வண்டி தான் நமக்கு ராஜா. முத்தி முத்தி இங்கிட்ட அங்கிட்ட மக்களே நடமாட்டமே இல்லை பார்த்துக்கோங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க.
எங்க என் கண்ணில் ஆளே படலை. ரெண்டு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். அந்த தூரத்தில் பார்த்து கொண்டு தான் இருக்கும். மழைக்கெல்லாம் வந்துட்டா முடிஞ்சு தோழி பைக்கு.
போன மலையில வந்து மாட்டிட்டு வந்தோம் எக்ஸல்ல.
யாராரு?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பயிரோலாம் இங்கே வந்துட்டு சும்மா பார்க்கணும்.
ம் மக்களே, உங்களுக்காக தான் உனக்கு போய் காட்டுறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ காட்டுறது போயிட்டு இருக்குது வீடியோ.
ஆமாம்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் ட்ரை பண்ணுறோம். மேக்ஸிமம் எங்களோட லெவல் பெஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணுவோம்.
எங்கள் முடிஞ்ச அளவுக்கு.
நம்ம இந்த ரோட்டை மட்டும் பாருங்க, வண்டி ஓட்ட முடியல, குடு குடுன்னு போயிட்டு இருக்குது. குடு குடுன்னு ஒரு ஆள் வர்றாங்க. நம்ம கொஞ்சம் ஓரமாக நிற்போம், அவங்க போகட்டும்.
போயிட்டே இருக்குது வண்டி. இதுதான் அந்த நம்ம சொன்ன பழைய காலத்து ஆறு. ரொம்ப தூரமாக போயிட்டு இருக்கு. எத்தனையோ கிராமங்களை கவர் பண்ணுதுன்னு போட்டிருந்தாங்க, டீட்டெயில் சொல்லியிருந்தாங்க. அந்த வரலாறு நான் இப்போ காட்டுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கட்டுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து மெயினாக வந்து இதுலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கும். இந்த ரூட்லேருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கும். அது இல்லாமல் கீழே வந்து பிரிச்சு விட்ருப்பாங்க அந்த தண்ணியை. அதுதான் இந்த கீழே பிரித்து விட்ட பகுதி. இதுலேருந்து கீழ் வழியாக வந்து வேறு வேறு கிராமங்களுக்கு வேறு வழியாக இது வழியாக தான் போகும். இப்போ செடி கொடிகள் நிறையா வளர்ந்துருக்குது, பாசி வ புல்லெல்லாம். இது இல்லை, இது தண்ணி உடம்பு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, இது சினிமா படமாக வந்து எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போ டெவலப் பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. கீழே தரைகள் த மண் த இது சிமெண்ட் தரமாக தான் இருந்தது. இப்போ வந்து மண்ணாக இருக்குது. அதை உடச்சி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். டெவலப்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆறாக பார்க்கப்படுது இந்த ஏரியாவுக்கு. வாடா.
காமன் பாவம்
இது வந்து இது எதுக்காக என்ன நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா வந்து இதில் வந்து போக்குவரத்து மக்கள் காரு உடக்கும் போகும். இதில் கார் போய் திருப்பி வரலாம், கொஞ்சம் ரிஸ்க் மாதிரி. இது வந்து ஆட்கள் ஓரம் ஒதுங்கிக்கிறதுக்கு நான் தோணுது எனக்கு. இந்த கேப் இருக்குல்ல, இது அது எதுக்கு கட்டான்னு தெரியல.
மேலே போகிறது வந்து காவேரி ஆறு, கீழே போகிறது காட்டாறு.
ஆ அப்படியா?
ஆமாம்.
உண்மையாக ரொம்ப ரொம்ப சொல்றியா?
ஆ உண்மையிலேயே மச்சான், கீழே உள்ளதான மழை தண்ணி எல்லாம் அந்த காட்டாரா வரும்.
உருட்டுறியா இல்லை? அவன் வந்து மேலே
இப்போ அது போகிறது தான் இங்கிட்டு இந்த ஃப்ளோவில் போகுது.
சரி சரி சரி. அந்த பாலத்தில் நடக்கிறதுக்கு தெரியல, அல்ல ஓடு கீழே தண்ணி போகும்போது என்னமோ எல்லாத்தையும் டெவலப் பண்ணி விட்டாங்க. அந்த பாலத்தை சரி பண்ணலை. அது சரி பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு.
கீழே போய் போனோம்
ஆமாம், ரொம்பவே இது நடந்து போகிறதுக்கு அல்லு விடும், ரொம்ப ரிஸ்க்காகவும் தெரியும். தண்ணி வந்து வண்டி மாதிரி போகும்.
மாட்டினாலே கன்ஃபார்மாக டெத்து.
ஆமாம்
அந்த இடத்துல மாட்டி
ஆமாம், தண்ணி கொஞ்சம் வந்துட்டு போய் கிடக்கும்னு நினைக்கிறேன். இது மழை தண்ணி மாதிரி எனக்கு தோணலை. ஆமாம், இந்த பாலத்துக்கு இதிலே நடந்து போகிறது. அந்த இடத்துல தண்ணி தேங்கி கிடக்கல. அங்கே நிறைய மீன் செத்து கிடக்கு, கெளுத்தி மீன் செத்து கிடக்கு.
அங்கே சைப்பனில் வந்து அதான் சைப்பனில் அப்படியே அலை வரும், சுழல் சுழல் வரும்.
ஆ சுழல்ல
அந்த சுழல் அப்படியே மாட்டினா வச்சுக்கலேன், அப்படியே கீழே போயிட்டு இழுத்துட்டு அடிச்சுட்டு தான் அப்புறம் மேலே வரும்.
ஆ அவன் சாவறதோட நீ எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப பயங்கரமாக இருக்குது தம்பி.
பயங்கரமாக இருக்கும்.
இந்த இந்த பாலத்தில் தான் ஒரு புடி கொஞ்சமாக புடி இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லை.
அடிச்சுட்டு தான் ரொம்ப டேஞ்சரஸான படம். இப்போ தான் நாங்கள் அதை கடந்து காமிக்க போகிறோம்.
கடந்து காமிக்க போகிறோம். இந்த அங்கிட்டு மேலே இந்த போர்டு இருக்குது, கல்வெட்டு காய்ச்சிரும். இது ரொம்பவே ஆழம் மற்றும் அழகான ஒரு ஏரியா இது. இதை சுற்றி வெள்ளாமை வயக்காடு அடிச்சா முடிச்சா எல்லாமே இருக்கும். கீழே இதுலேயும் தண்ணி, அது மட்டும் இல்லை இதுலேயும் தண்ணி போகும், இதுலேயும் தண்ணி போகும். அங்கே அடைச்சி வச்சிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. ஆமாம், இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி போகிறது முடியுமான்னு தெரியல. நாங்கள் இறங்கி போய் காட்டுறோம். அங்கே போய் நின்று நிற்கிறதுக்கு இடம் இல்லை, ஃபுல்லாக சரிச்சு விட்டு கட்டியிருக்காங்க. இந்த பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கட்டின பாருங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ ஒரு எண்பது வருஷம் நினைக்கிறேன், கணக்கு பண்ண தெரியும். ஆ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கட்டின பாலம் இது. இதோட விவரங்கள் வந்து இங்கே எழுதியிருப்பாங்க, கல்வெட்டு எழுதியிருக்காங்க. நம்ம பயில எல்லாத்துலேயும் பேர் எழுதி வச்சிருக்காங்க, விட மாட்டாங்க.
டேஞ்சர்
இதான் ரொம்ப டேஞ்சரஸ் ப்ராப்ளம். இப்போ இது வந்து இது வந்து சிஏ கெனால் இது பேர் வந்து.
ஒழுங்கு கிளியராக இல்லை எழுத்து. இது இது எவ்வளோ தூரம் போகும், இதில் கொள்ளளவு என்ன, அந்த விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஆஹா, ஒன்றும் புரியலை, எழுத்து பாதி அழிஞ்சிருக்கு. தெரியாத இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது, பாதி இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்க முடியாது. அதனால நான் சொல்ல முடியல எனக்கு. இது என்னமோ எழுதிருக்கு. இதை பற்றி விவரம் தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு ஒருவேளை இதை பற்றி விவரம் தெரியும் அப்படின்னா வந்து இது என்ன டீட்டெயில் சிஏ ஃபார்மு காரணம். இங்கே போர்டு இருக்கு, ஆனால் எதுக்கு இருக்குன்னு வெறும் எதுவுமே எழுதலை, இன்ஃபர்மேஷன் ஒன்றுமே இல்லை. ஒரு திருப்பிடிச்சு பாருங்க அந்த போர்டு, அது அழகாக பராமரிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ரொம்ப பெ ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பாருங்களேன் தண்ணி. நம்ம நடந்து வந்து ஒரு அங்கே இடம் குட்டியாக அந்த பைக்கு அந்த அதுலேயே நடந்து வந்து வேறு ஊருக்கு போகணும். நம்ம மாதிரி சிட்டிக்கு நடந்து வராருவாங்க கைப்புள்ள. இதுதான் அந்த இது. இங்கே தண்ணி வரும்போது நாங்கள் வந்து காட்டணும், முடிஞ்சு இறங்கி குளிச்சியே காட்டலாம். கம்மியான தண்ணி வந்தால் இத்தனை இத்தனை வா வாசல்லையுமே தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. இத்தனை நானே பார்த்துருக்குறேன். இதில் உயரத்தை பாருங்கள், ஆழத்தை பாருங்கள். தம்பி ஒரு கள்ளதி போடுறா, என்ன தீ போடுறா, அந்த கள்ளதி போடு. இங்கிட்டு ஓரமா தண்ணி கள்ளதிக்கு போடுறா. ஏய் நல்லா பெரிய கள்ளதி போடுறா. அதாவது அது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லைடா, அது வேணாம். ஒரு மீடியம் சைஸ் இல்லை, இது இல்லை, இது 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 கேட்டாகும்.
ஓகேவா?
ஆ இது இது போதும்.
இதுவே பெருசு. சரி ரைட்டு.
சரி, அவங்க உடம்பு கிட்ட போயிடாத தம்பி, Dangerous flow.
டேஞ்சரஸ்.
So அந்த இடத்துல போட்டு யூசி காட்டுவேன், எவ்வளோ ஆழம் காட்டுவோம். ஆத்தாடி போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க.
டோம்.
ஆமாம், இங்கே என்ன மணல் அரிப்பு நடக்கலைன்னு நினைக்கிறேன். மண் அல்லல யாரும். இத்தனை வாய்க்கால்லையும் தண்ணி வரும். சரியா? இந்த இது பாருங்க, இதில் எல்லாத்துலேயும் தண்ணி வரும். ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கு ஒரு அழகு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போனால் அது ஒரு அழகு. தஞ்சாவூர் பக்கம் தான் ஃபுல் வயலும் ஆறு, அது அடிச்சா முடிச்சா அப்படி தான் இருக்கும். தூரத்தில் பஸ்ஸு போகுது பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும்.
அங்கே வச்சு அங்கே பாருங்க, நெருப்பு எரியுது பாருங்க, எவ்வளோ இருக்குது
யாரும் பணத்தை வச்சு கொளுத்திட்டு இருக்காங்களோ
தெரியல என்னன்னு.
இது என்னன்னு தெரியல. இது
சூரியன் இப்போ வருது பாருங்க அழகா.
சில டூர் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தஞ்சாவூர் சைடு வந்து பாருங்கள். பெருசாக ஒன்றும் பிரம்மாண்டமாக பில்டிங் இருக்காது. ஆனால் அந்த ஒரு மலைப்பகுதியே இல்லை, இது ஒரு ஃப்ளாட்டான பகுதி தான் தஞ்சாவூர் சைடு. எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு தெரியும்.
மனசு ஒரு நிம்மதியா.
வேறு மாவட்டத்துலையும் பார்க்குறவங்க தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வயலும் வயல் சார்ந்த பகுதியுமா இருக்குது இது.
தஞ்சாவூர் வந்தா இங்க வந்து மஸ்ட் ட்ரை.
ஆமாம், அதே மாதிரி கடல் இருக்குது இந்த சைடு. அதாவது வயல் இந்த சைடுனா கொஞ்சம் தூரம் போனால் கடல் ஈஸியாக வந்துடலாம். தஞ்சாவூர்லேயே கொஞ்சம் தூரம் போனால் ஈஸியாக வந்துடும். அங்கேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலும் கடல் சார்ந்த பகுதியும் இருக்குது. ஸோ வயலும் வயல் சார்ந்த பகுதி, கடலும் கடல் சார்ந்த பகுதி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆறே இங்கேருந்து பார்க்க தான் பெருசா இருக்கு.
ஆஹா,
போக போக அப்படியே குறுகிட்டு போயிட்டு கடல்ல கலக்கும்.
ஆ இது எந்த ஊர் போய் முடியுது இல்லைண்ணா?
இது மணமேல்குடியில குடியும் தான்.
கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் போயிட்டு இருக்கு பாருங்க. என்ன
ஆமா, திருச்சி கல்லணையில ஆரம்பிச்சு தஞ்சாவூர் நிறைய பல மாவட்டங்களை கடந்து போகுது இது.
ஆஹா, உருட்டுறியா என்ன உண்மையா?
உண்மையிலே மச்சான், தஞ்சாவூர், புதுக்கோட்டை,
சரி வா, இந்த பாலத்தை நடந்து காட்டுவோம்.
திருச்சியில ஆரம்பிச்சு மூணு மாவட்டங்கள், நிறைய மாவட்டங்கள்.
இதுதான் அந்த பாலம்.
இந்த பாலம் வந்து நடக்கையில ஆடும் பாருங்க.
விழுந்துடா, இப்போ விழுந்துடாதுல்ல. நீ நட நீ நீ போய் காட்டு பார்க்குற.
விழுவாது விழுந்தாங்க. வாங்க வாங்க.
வாங்க மக்களே, ரொம்ப டேஞ்சரான படம்.
சூரியன் மறையிற நேரம் அது ரொம்ப டார்க் ஆகிட்டே வருது. வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கரெக்டாக இறங்குது பாருங்க.
ஆமாம், வெளிச்சமும் கம்மியாயிருச்சு. இது ஆமாம், லைஃபே ஆடிட போகுது.
ஆடுது பார்த்தீங்களா? உண்மையிலே ஆடுது.
போடா தூரத்தில் எதோ எரிஞ்சிட்டே இருக்குது. ஸ்மெல் வருதுண்ணா, வந்து பாசியோட ஸ்மெல்லு.
ஆமா,
மீன் நிறையா செத்து கிடக்குது.
இங்க பாருங்க மச்சான்.
இப்போ இது ஃபுல்லாகவே ஆறு தான். ஏய் அங்கே போ, கிட்ட போத தம்பி. இதே பாருங்க, எந்த ஒரு தடுப்புமே இல்லை. யாரும் குழந்தை குட்டியில் கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது அவ்வளோ சேஃபான விஷயமே இல்லை. எந்த தடுப்புமே இல்லை. கீழே நார்மலாக தண்ணி வந்தாலும் தண்ணி வராமல் இருந்தாலும்
இப்போ கண்டுபிடிச்சோம் மச்சான், எதுக்கு போட்டிருக்காங்கண்ணே.
நல்லா மின்னுது பாருங்க. இது வந்து இந்த வழியாக வந்து தான் நான் சொன்ன அந்த சைடு போய் காட்டணும். தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துருக்க தனிப்பட்ட முறையில் தனிமையில் இனிமே காட்டுறாரு. இது ஒரு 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 ரயில் மாதிரி போட்டு பிளாக் பண்ணால் நல்லாயிருக்கும். நடந்து போகிறவங்களுக்கு சப்போஸ் தப்பி தவறி விபத்து நிகழாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்க பக்காவான ஏரியா மக்களே. இந்த இடத்துல கொஞ்சம் பொண்ணு புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் கேட்கணும். பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அருமையான ஏரியான்னு தோணுது. ஆனால் இது பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் ரிஸ்க்கு. இதான் நம்ம ஆறு. ஸோ வீடியோ கண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். போதுமா, முடிச்சுக்கலாம் வீடியோவை.
ஆ ஓகே மச்சான்.
இதே மாதிரி சேஃப்டி ஷூ ஒன்று கிடக்கு பாருங்க. யாரோ ஒர்க் பண்ண போட்டு போயிருக்காங்க. எதுவும் அபான் ஒரு அபாயகரமாகவே தெரியுது. இதுதான் அது, அதுதான் இது. இது எனக்கு பைக் ஓட்டினா அப்படியே போயிடலாம்டா, ஒரு ஊருக்கு போயிடலாம் தம்பி. ஆனால் பைக் இறக்கலாம் கஷ்டம். என்ன
ஆக்கர்லாம் என்ன, பைய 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 வேணும், பிரேக் இல்லை, சும்மா லைட்டாக அப்படியே இறக்கிட்டோம்னு வச்சுக்கலாம்.
எப்படி இறக்குவா? கொஞ்சம் செட் பண்ணாங்கன்னா ரோடு மாதிரி யூஸ் பண்ணலாம் தானே.
ஆமாம்,
அருமை. சரி போமா. எப்படி உட்காந்துக்கிறதுக்கு?
உட்காந்தாலே ஆடுது, உட்காந்து ஆடுது நல்லா.
ஆ அப்படின்னு சொல்கிற?
ஆமாம், இங்கே நடந்து வந்தாலே
ஆ
ஆடுது பாருங்க. அடுத்து இருக்கா நல்லா பார்த்தா நடக்கும்.
ஆத்தாடி ஆத்தா. மக்களே பார்த்துக்கோங்க, இன்னும் வீடியோ நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. Like, Subscribe, share பண்ணுங்கள்.
coming zone.
முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போகிற வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். இந்த பாலம் இதுதான் காட்ட வந்தோம். வீடியோட எண்டிங்கு வந்துட்டோம். சூரியன் மறைய நேரம் ஆச்சு.
ஆமாம்,
நாங்கள் நேரத்தோட வீட்டுக்கு போகணும், ஏன்னா இருட்டாயிருச்சு. சாயை குடிக்கிற மைண்ட் வந்துச்சு நமக்கு. சாயை குடிச்சு ஆகணும் இப்போ போயிட்டு. வேறு ஏதாவது வீடியோ வேணால் கமெண்ட்டை சொல்லுங்கள். ட்ரை பண்ணுறோம், மேக்ஸிமம் ட்ரை பண்ணுற மாதிரி. தண்ணி வரும்போதோட, ஏன்னா இப்போது நார்மலாக ஒரு கட்டுமானத்தை பற்றி பிரம்மாண்டமாக இருக்குது. தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
தண்ணி வரையில நாங்கள் திருப்பி.
யாருமே வரல. இந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வந்ததுலேருந்து எந்த ஒரு போக்குவரத்துமே இல்லை. இந்த வழியிலேயே யாருமே போகலை. அவ்வளோ ஒரு தனிப்பட்ட ஒரு ஏரியாவாக தான் இருக்குது இது. நாங்கள் வந்ததுலேருந்து ஒரு ஆள் கூட நாங்கள் பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மேலே இங்கே நிற்கிறோம். நாங்கள் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் சுற்றி தான் இருக்கோம். யாருமே வரல. எந்த பைக்குமே இங்கே வரல. பைக்கோ இல்லை ஆட்கள் நடமாட்டமோ இல்லை. தனியாக வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதோன்னு எனக்கு தோணுது.
இது ஊருக்கு ஒதுக்குப்புறம் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இந்த சைடு இருக்குது. இந்த சைடு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஊர் இருக்குது. மூணு கிலோமீட்டர் இந்த சைடு, இந்த சைடு மூணு இல்லை நாலு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் ஊர். இந்த சைடு வந்து அஞ்சு கிலோமீட்டராவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு கிலோமீட்டராவது இருக்கும் இந்த சைடு ஊரோட இது. ஊர்க்காட்டுக்கு போகணும்னா. இல்லை மீன்லாம் நிறையா செத்து கிடக்குது மக்களே. கெளுத்தி மீன் நிறையா செத்து கிடக்கு. ஆற்றுல உள்ள கெளுத்தி மீன் நிறையா செத்து கிடக்குது பாருங்களேன். நிறையா செத்து கிடக்கு பார்த்தீங்களா? கெட்ட ஸ்மெல் அடிக்குது. நிறையா மீன் செத்து கிடக்கு தம்பி, நிறையா மீன் செத்து கிடக்குதியா. கழுவுசிரியா? நான் கழுவுசு கீழே இங்கே போய் விடு. எவ்வளோ நேரம் ஆகுது இருங்க. அது உள்ளேயும் பேர் எழுதிருக்காங்கப்பா. இது புதுசாக இப்போ கட்டியிருக்காங்க.
எவனும் நம்ம பையன் தான்.
சிமெண்ட் பூசிருக்காங்கன்னு தோணுது எனக்கு.
ஆமாம், புதுப்பிச்சிருக்காங்க இப்போ கொஞ்சம் லைட்டாக.
ஆ
ரொம்பலாம் இல்லை. நான் பாலங்கள் அதே பாலம் தான், இடிக்கலை இன்னும்.
புதுப்பிச்சிருக்காங்கண்ணா.
புதுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ நிலையாக நிற்கிது பாருங்க, ஸ்ட்ராங்காக ஸ்டெபிலிட்டியாக.
ம் பெரிய விஷயம். கீழே இறங்கி போகிறதுக்கான பாதை எப்படி பாருங்க. முள் புதுரா இதுக்குள்ள நான் கண்டிப்பாக ஒரு பாம்பாக இருக்கும்.
அவ்வளோ இதாக யூஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் அவ்வளோ செடிகள் எல்லாம் மண்டி கிடக்கு.
ஆமாம், மக்களே வரல, எங்கிட்ட யூஸ் பண்ணுறது அப்புறம் அங்கிட்ட யாரும் வர மாட்டாங்க மக்கள். போக்குவரத்து ரொம்ப கம்மி. பாம்புனா நமக்கு கொஞ்சம் டர்ரு. முள் இருக்குது பார்த்து அந்த கொஞ்சம் விஷம் உண்டு. இது ஏறுனுச்சுன்னா நறுக்குன்னு இருக்கும். Anbudan Hadhi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அது இல்லாமல் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டையில் என்னென்ன இடம் உங்களுக்கு சுற்றி காமிங்கன்னு சொல்கிறீங்களோ அந்த இடத்த நாங்கள் சுற்றி காமிப்போம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஓகே, பாய்.